நாமக்கல்லில் பிடிபட்ட ஏ டி எம் கொள்ளை கும்பல் பல்வேறு மாநிலங்களில் தங்களுடைய கைவரிசையை காட்டியுள்ளது. இந்த கும்பலின் புகைப்படங்கள் நாடு முழுவதும் உள்ள காவல்துறை அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்று நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ச. ராஜேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழக அமைச்சரவையில் மூத்த அமைச்சரான துரைமுருகனுக்கு இரண்டாவது இடம் அளிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி stalin உக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று புதிதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர்கள் ஆர். ராஜேந்திரன், கோவி செழியன் ஆகியோருக்கும் இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சட்டப்பேரவையில் இதே வரிசையிலேயே இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக பள்ளிக்கல்வியில் துறையின் அனுமதி பெறாமல் உயர்கல்வி பயின்ற ஆசிரியர்களின் விவரங்களை சேகரித்து அனுப்புமாறு கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பருவமழைக்கு முன்னரே பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகாரிகள் தொடங்க வேண்டும். மழைக்காலத்தில் ஓர் உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்துடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அரசு துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு மத்திய அரசின் ஐம்பது சதவீத பங்குத் தொகையை வழங்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் தொழிலுக்கும் இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது என்பது எதேச்சையாக நடக்கக்கூடியது அல்ல என்றும் முத்தரசன் தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் அணிவகுப்புக்கு அனுமதி அளிக்கும் விவகாரத்தில் நீதிமன்றத்தின் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை நாற்பத்தி எட்டு ரூபாய் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏதும் இல்லை.
சென்னையை அடுத்த சித்தாலப்பாக்கத்தில் மனைவியை கடத்திய பாஜக பிரமுகர் சிவக்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது மனைவியிடையே தகராறு ஏற்பட்டுள்ளதை அடுத்து நண்பர்களுடன் வந்து தன்னை கடத்திச் சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் உருக்காலை விரிவாக்கம் செய்யப்படும். இதற்காக எவ்வளவு நிதி தேவை என்பது தொடர்பாக திட்ட மதிப்பீடு தயாரிக்க வல்லுநர் குழு அமைக்கப்படும் என்று சேலத்தில் மத்திய அமைச்சர் குமாரசாமி கூறியுள்ளார். பத்து லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு அதிமுகவில் நகர செயலாளர் பதவி வழங்கியதாக அருப்புக்கோட்டை நகர் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நகர அதிமுக செயலாளர் சக்திவேல் பாண்டியன் இவர் கட்சி நிர்வாகிகளை அனுசரித்து செல்வதில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பதவியில் இருந்து அவர் நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக சோலை சேதுபதி அதிமுக நகர செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து சக்திவேல் பாண்டியனின் ஆதரவாளர்கள் இருபத்தி ஐந்தாவது வார்டு அதிமுக மற்றும் அனைத்து முக்குலத்தோர் நல கூட்டமைப்பு சார்பில் அருப்புக்கோட்டை நகர் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் அதிமுகவில் நகர செயலாளர் பதவிக்கு பரிந்துரை செய்ய பத்து லட்சமா, சாதி மதம் பார்க்காமல் உண்மை விசுவாசியாக செயல்பட்ட சக்திவேல் பாண்டியனின் பொறுப்பை மாற்றியதை எடப்பாடி பழனிசாமி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலில் உள்ள நந்தவனங்களை பாதுகாக்க கோரிய வழக்கில் இதுவரை எடுத்த நடவடிக்கை குறித்து நிலை அறிக்கை தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரைச் சேர்ந்த பாண்டி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் ஒன்றை செய்துள்ளார். அதில் எனது நிலத்தை மூலப்பத்திரங்கள் இல்லாமல் பதிவு செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் கடம்பூர் சார்பதிவாளர் மறுக்கிறார் என கூறியிருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதி சதீஷ்குமார், ஏற்கனவே உத்தரவுகள் உள்ள நிலையில் சார்பதிவாளர்கள் ஏன் இவ்வாறு செயல்படுகிறீர்கள்? நீதிபதிகளை விட சார்பதிவாளர்கள் உயர்ந்தவர்களா என கேள்வி எழுப்பி அவரை ஆஜராக உத்தரவிட்டனர். அதன்படி ஆஜரான சார்பதிவாளர் பார்வதிநாதனுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து இடைப்பதிவு செய்யவும் உத்தரவிட்டார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கும் தொண்டர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்களை கட்சி தலைமை வழங்கி வருகிறது. எந்த சூழ்நிலையிலும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படாத வகையில் செயல்பட வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேரையாவது அழைத்து வர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த நடிகை ரோஜா வலியுறுத்தியுள்ளார். புனிதத்தன்மையோடுதான் திருப்பதி லட்டு இருக்கிறது என்பதை பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ரோஜா கூறியுள்ளார்.